அண்மை செய்தி, அதிமுகவினர் ஒன்றுபட வேண்டும், பாஜகவுடன் கூட்டணி வேண்டும், திமுகவை வீழ்த்த வேண்டும் என சைதை துரைசாமி பேசியுள்ளதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், சைதை துரைசாமி என்ன பேசியிருக்கிறார், விவரங்கள் என்ன?
வணக்கம். சைதை துரைசாமி தனது அறிக்கையின் வாயிலாக பல்வேறு கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். அதிமுகவினர் ஒன்றுபட வேண்டும், பாஜகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும், திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பதுதான் அந்த அறிக்கையின் சாராம்சமாக இருக்கிறது. அதில் அவர் தான் எப்படி கட்சிக்கு வந்தார், எம்மாதிரியாக உழைத்தார் என்பதையெல்லாம் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். புரட்சி தலைவர் மறைவுக்கு பிறகு ஜா ஜே அணி இணைப்பு, புரட்சி தலைவர் மறைவுக்கு பிறகு சகோதரர்கள் எடப்பாடி பழனிசாமி, பன்னீர்செல்வம் இணைப்பு என எல்லா காலகட்டத்திலும் அதிமுக ஒற்றுமைக்கு பணியாற்றி இருக்கிறேன் என்ற தகுதியில்தான் கட்சி நிர்வாகிகளுக்கு இன்று அதிமுகவுக்கு சில ஆலோசனைகளை சொல்ல விரும்புகிறேன் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பெரும் புகழை மேடையில் பேசுவது, சுவரொட்டி மற்றும் பேனர்களில் பெரிய அளவில் முதன்மைப்படுத்துவது, பிரிந்து கிடக்கும் அதிமுகவினரை ஒற்றுமைப்படுத்துவது, பாஜக மற்றும் தோழமை கட்சிகளை ஒருங்கிணைத்து பலமான கூட்டணியை அமைத்து திமுகவை வீழ்த்த வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். மேலும் எம்ஜிஆர் எப்படியெல்லாம் அரசியல் செய்தார் என்பதை சுட்டிக்காட்டியிருக்கக்கூடிய அவர் அதன் வழியில் நாம் பயணிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ளார். கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை, குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை, மறப்போம் மன்னிப்போம். எனவே ஒற்றுமையுடன் கட்சி வெற்றி பாதைக்கு அழைத்து செல்ல மத்திய பாஜக கட்சியோடு இணைந்து பலமான கூட்டணியை அமைத்து இந்த தேர்தலில் வெற்றி பெற வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தோல்வி அடைந்தால் கட்சியை காப்பாற்ற முடியாது என்று ஒவ்வொரு அடிமட்ட தொண்டர்களும் வருத்தப்பட்டு இந்த கருத்துக்களை கட்சி நிர்வாகிகளிடம் எடுத்து சொல்லி மாற்றுவதற்கு முயற்சி எடுக்க மாட்டீர்களா என்று கேட்கிறார்கள். அவர்களின் ஆதங்கத்தையே இந்த அறிக்கையில் வெளிப்படுத்தியிருக்கிறேன். புரட்சி தலைவர் முதன்மைப்படுத்துங்கள், புரட்சி தலைவர் புரட்சி தலைவியின் விசுவாசிகளை திமுக எதிர்ப்பாளர்களையும் ஒற்றுமைப்படுத்துங்கள், பாஜக மற்றும் தோழமை கட்சிகளையும் இணைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பலமான வெற்றி கூட்டணி அமைத்து கட்சியை வெற்றி பாதைக்கு அழைத்து செல்லுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் என்று அந்த அறிக்கையின் வாயிலாக சைதை துரைசாமி வலியுறுத்தியிருக்கிறார்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ராஜேஷ்.